Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேர் மருத்துவம் சார்ந்த தொழில்கள் செய்து கொண்டிருப்பாங்க. அதாவது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் வந்து உங்களுடைய மருத்துவம் யுனானி, சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, அலோபதி யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மருத்துவ தொழில் விருத்தியாகணும் அப்படின்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. சாதாரண ஆட்கள் உங்கள் தொழில்கள் சித்தியாகணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு அற்புதமான manthiram. இந்த manthiram வந்து நம்முடைய பிருகுமுனிவர் மாந்திரிக 43 100 பாடலில் இதை தொடர்ந்து சில விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கிறாரு. இதில் உயிர்பீச மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தொழில் வந்து சித்திக்கும், தொழில் நல்லா வரும், நல்ல பணம் வரும், அது மூலயமா நல்ல வருமானம், உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்கும். முக்கியமாக மருத்துவம் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில்களில் யாராவது ஈடுபடுறீங்க அப்படின்னா அது எது வேணா இருக்கட்டும், அலோபதி, சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி, எது வேணா இருக்கட்டும். நீங்கள் டாக்டரா அல்லது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் பண்ணுறீங்களா, யாராக இருந்தாலும் சரி, இதை யூஸ் பண்ணுங்க. இதை நான் சொல்லலை, நம்முடைய பிருகு முனிவர் தன்னுடைய மாந்திரிகம் நூலில் சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக மருத்துவ தொழில் ரொம்ப சிறந்து விளங்கும். சரி, என்ன அதுக்கான manthiram அப்படின்னு நான் இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்ன மந்திரம்னா, ஓம் ஊம் நம, ஓம் ஊம் நம, ஓம் ஊம் நம, ஓம் ஊம் நம அப்படின்னு இந்த manthiram. இந்த ரெண்டு வார்த்தையையும் தொடர்ந்து 108 முறை காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு கிழக்கு பார்த்து உட்கார்ந்து சொல்லணும். சரி, சாதாரணமாக சொன்னால் ஒர்க் ஆகுமா அப்படி ஒரு கேள்வி கிடையாது. இதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்முடைய குரு வந்து வச்சிருக்கிறாரு. யாரு? பிருகு முனிவர் வச்சிருக்கிறாரு. மனம் அடங்கி நம்ம இதை செய்யணும். பெண் ஆசையும் கூடாது, ஆண் ஆசையும் கூடாது. மனைவி கணவன் இருக்கிறீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு தடவை உடல் உறவு அப்படின்னு வச்சுக்கிட்டா நல்லது, அவ்வளோதான், அது போதும். இல்லைன்னா அது கூட எல்லாம் நல்லது. மூலாதாரத்தில் கவனம் வச்சு தான் நாம் மனம் அங்கே அந்த இடத்துல குளிர வச்சு நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும். பியோர் வெஜிடேரியனாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். உயிர்களை வதைக்கக்கூடாது, சாவடிக்க கொல்லக்கூடாது. அப்புறம் முக்கியமாக நீங்கள் வந்து ட்ரிங்க்ஸ் பழக்கம், ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ், இந்த மாதிரி நிறையா ட்ரக்ஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயத்த ஃபாலோ பண்ணவே கூடாது, வாய்ப்பே கிடையாது. பிறருடைய பொருட்கள் மேலே ஆசைப்படக்கூடாது. காமம் வந்தால் அப்படி ஒதுக்கி தூரமாக வச்சிடணும். கிட்ட இந்த மந்திரத்தை சொல்கிறீங்கன்னா காமம் வந்தால் தூக்க ஓரமாக எடுத்து வைங்க. அதை கிட்ட வச்சுக்கிட்டிங்கன்னா மந்திரம் வேலை செய்யாது. பொய் சொல்லவே கூடாது, கோபம் கொள்ளக்கூடாது. சில கெட்டவர்களுடைய சகவாசம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய சுவாசம் கூட அவங்க பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்னு பிருகு முனிவர் சொல்கிறாரு. அப்போ தான் இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால் நாம் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுவோம். உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மருத்துவம் சார்ந்த தொழில்கள் அற்புதமாக விருத்தியாகும். அதாவது மருத்துவம்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஒரு Healing ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள், குணப்படுத்துதல், அதுக்கு பிறகு allopathy doctors, homeopathy doctors, Siddha, Ayurveda, Unani, சித்த மருத்துவம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆல்டர்னேட்டிவில் அக்குபஞ்சரு, வர்மா, நிறைய விஷயங்கள். ஆல்டர்னேட்டிவ்ல நிறைய Reiki, நிறைய Healing ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள். யாராக இருந்தாலும் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு செம ரிசல்ட் இருக்கும். எவ்வளோ நாள் ரிசல்ட் இருக்கும் அப்படி ஒரு கேள்வி. சில நாட்கள் ரிசல்ட் இருக்கும். நான் சொன்னபடி அதாவது இது பேர் என்னென்னா மந்திர மருத்துவர்களுடைய தகுதி. இது வந்து மருத்துவ மந்திரத்துடைய தகுதி இது. ஸோ இந்த தகுதியை நம்ம சரியாக வச்சு ஃபாலோ பண்ணால் தான் இது வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. ஸோ அதனால் இதை கொஞ்சம் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அற்புதமாக அங்கே நடந்தே தீரும். பல நோய்களை குணப்படுத்தலாம். குணப்படுத்தக்கூடிய அந்த குணாலன் சக்தி உங்களுக்கு கிடச்சிரும். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு விஷயத்தை பார்ப்போம். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தெரப்பட்டிக் மந்திரா அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரப்பட்டிக்கெல்லாம் தெரப்பி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மந்திரங்கள். ஸோ நிறையா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மந்திரங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you very much. So first time video பார்க்குறீங்கன்னா மறக்காம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோவை ஷேர் பண்ணுங்க கூட மறந்துடாதீங்க. Thank you very much.